அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. தமிழில் பார்த்தோன்னா எல்லாரும் குஷி ஆகிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம சுஜாதா அவர்களது ஸ்ரீரங்கத்து தேவதைகள், அதில் ஒரு சிறுகதையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகள் கதெல்லாம் வந்து நான் எழுதுகிற பாணியில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு எழுத்தாளர் அவருடைய இளமைக்கால நினைவுகளை எழுதுவதாக அந்த கதை அமைந்திருக்கும். இந்த கதையில் அந்த எழுத்தாளர் ரங்கராஜன், சுஜாதானே வச்சுப்போமே, அவர் சொல்கிறாரு, எங்கள் ஸ்ரீரங்கத்து தெருக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த திராவிடர் கழக மீட்டிங் நடக்கும். அதில் வந்து அந்த ஸ்ரீரங்கநாதரை பற்றி அவங்க பேசுறது அதெல்லாம் காதில் வந்து விழும். நாங்களாம் அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அந்த வீட்டுக்கு பால் கொடுக்குறவங்க. அப்போது அந்த ரங்கராஜன் அவருடைய பாட்டி கேட்குறாங்களாம், பால் ஊற்றுகின்ற அந்த பெண்மணியின் பேர் வந்து கோதாவரி அப்படின்னு. என்ன கோதாவரி, உன் ஆம்படியான் வந்து பெருமாளே இல்லைன்னு பேசிட்டு இருக்காராமே அப்படின்ன உடனே, அட விடுமா, அது ஏதோ பேசிட்டு இருக்குது அப்படின்றாங்க. உடனே ரங்கராஜன் சொல்றாரு, அவெல்லாம் நாஸ்திகள் அப்படின்ன உடனே பாட்டி கேட்குறாங்க, சார்வாகன் மாதிரியான்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்கெல்லாம் நாஸ்திகர்கள் அப்படின்றாங்க. அப்புறம் ஏண்டி நீயாவது உன் ஆம்படியாங்கிட்ட கேட்டு சொல்லக்கூடாதா, என்ன இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானாமே அப்படின்றா. சரி சரி, நீ என்ன வேணா பேசிட்டு போட்டோம், பாலில் நீ தண்ணி குத்தாதே அப்படின்றா பாட்டி. என்ன கோதையம்மா, நான் உங்களுக்கெல்லாம் வந்து பாலில் தண்ணி ஊற்றுவேனா பார் கள்ளி சுட்டு மாதிரி இது அப்படின்னும் போது, ஆமாமா அதுதான் நீ பாலை ஊற்றும் போதே அந்த பக்கம் கண்ணாடி மாதிரி தெரியறத அப்படின்றா. அதே சமயத்தில் ரங்கராஜன் அவர் இன்னொன்று சொல்கிறாரு, அது என்னதான் அங்கே பேசியிருந்தாலும் அந்த பால்காரர் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பால் காசு வாங்க வருவாராம். வரும்போது அவங்க பாட்டி, இல்லைப்பா இந்த மாதிரி மணி ஆர்டர் ஒன்றும் வரல, லேட்டாயிருத்து, நீ நாளைக்கு வாயேன் அப்படின்னா, இல்லை பாட்டிமா நாளைக்கு திருச்சியில் ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால என்ன போ, அவங்க பணம் எங்கே போகுது, நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்வாரு. அதில் அவர் எழுதுறாரு, பிராமண வெறுப்புன்றது அவர்கிட்ட இல்லை அப்படின்ட்டு. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா நீ பெருமாளெல்லாம் இல்லைன்னு பேசிட்டு இருக்கியாமே? அது ஏதோ எழுதி கொடுக்குறாங்க பாட்டிமா, அதை நம்ம பேசினுக்கிறோம். அம்மா அந்த குடுமியெல்லாம் அறுக்கிறியாம? நான் அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க, அப்படி பேசுறது யார் தெரியுமா, அதோ உங்க பாப்பார ஜாதி பையதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கார் போயிடுறாருங்க. யாரா அது அப்படின்னு பார்த்தா ஆவி அரசு. அது என்ன ஆவி அரசுன்னா, அவன் பேர் வந்து ஆ வரதராஜன். ரங்கு கடை, அந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகள் கதையில வந்து அந்த ரங்கு கடை வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்னே சொல்லலாம். அந்த ரங்கு கடையில் வந்து வரதோட பேசிட்டு இருக்கான். அப்போ வந்து ரங்கு கேட்குறான், டேய் என்னடா பெருமாள் இல்லைன்னு சொல்றியாமே? ஆமாம், பெருமாள் மட்டுமா, அந்த சிவன், பிரம்மா, ராமன், கிருஷ்ணன் யாருமே இல்லை. அப்போ நீ எந்த பெருமாளை தான் ஏற்றுப்ப? டேய் நான் பெருமாளே இல்லைன்னு சொல்கிறேன், நீ என்னடா நான் எந்த பெருமாளைன்னு கேட்குறேன்? ஏண்டா அப்போ அந்த ஸ்ரீரங்கம், ரங்கநாதர், அந்த திருமஞ்சனம், புறப்பாடு, கருட வாகனம் இதெல்லாம் பொய்யின்றியா? பொய்யா? சரியான பித்தலாட்டம்டா, கோயிலே ஒரு வியாபாரமாக போயிடுத்து. அது ஒன்றும் இல்லை, வரது வந்து ஒரு தடவை சேவிக்கிறதுக்கு போயிருக்கான். அவன் வந்து அப்படியே வரிசையில் நின்று இருந்திருக்கான் முக்கால் மணி நேரமாக. அப்போ வந்து மணியக்கார், உபயக்கார் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பத்து பேரை உள்ளே கூப்பிட்டு போயிருக்காங்க. உடனே வரதுக்கு ஆ சாரி ஆவி அரசுக்கு கோபம் வந்துருச்சு.
கடவுள் முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்றாங்க, இவனை மட்டும் உள்ள விடுறான், நாங்கள்லாம் வந்து முக்கால் மணி நேரமா காத்துட்டு இருக்கோம், அப்ப இதை கூட தட்டி கேட்காத கடவுள் ஒரு கடவுளா அப்படின்னு அந்த இடத்துல அவனுக்கு வந்து பகுத்தறிவு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்னு வீட்டு வாசல்ல ஒரு போர்டே மாட்டியிருக்கானா. இந்த கடவுள் மறுப்பு பிரச்சாரம் அதுலலாம் அடிக்கடி போய் பேசுவானா. அப்போ அவன் சொன்னானா, இந்த மாதிரி வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கைகள் அதெல்லாம் வந்து நான் பரப்ப போறேன் அப்படின்னு. ரங்கராஜன் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் கேட்பான், டேய் எப்படா வந்து சங்கத்துல சேர்ற அப்படின்னு. இப்போ ரங்கு கேட்குறான், என்னடா பண்ண போற? இதே சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நான் இந்த பகுத்தறிவை ஊட்ட போறேன், என்ன பண்ணுவேன்? அது பாரு நான் சொல்றேன், டேய் வானாண்டா ரொம்ப பண்ணிட்டு இருக்காத, அதுக்கப்புறம் ஒன்று அந்த ஜாதியிலேருந்து விலக்கி வச்சிருவான், பண்ணிடுவாளா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான், அவன் வீட்டில் வந்து சின்ன பசங்க நிறைய கூப்பிட்டு நாம் வந்து இன்னைக்கு கடவுள் வீழ்த்து பாட போகிறோம் அப்படின்னு இருக்கான். உடனே ஒரு பையன், மாமா அது கடவுள் வீழ்த்து இல்லை கடவுள் வாழ்த்து அப்படின்னு இருக்கு. இல்லடா இது கடவுள் வீழ்த்து தான். இப்போ நான் வந்து கடவுளை கண்ணா பின்னான்னு பேச போறேன். அப்போ கடவுள் என்ன பண்ணுவார்? உடனே அங்கேருந்து ஒரு வாண்டு கண்ணை குத்துவார். அப்படியா, சரி இன்னைக்கு என்ன அது குதிரை வாகனமா? இல்லை மாமா கருட வாகனம். சரி கருட வாகனம் வரும்போது நான் அந்த கடவுளை வந்து டா போட்டு பேச போறேன், கண்ணா பின்னான்னு பேச போறேன். உடனே இன்னொரு வாண்டு கண்ணை குத்துவார். அப்படி இல்லைன்னா அது யோசிச்சுட்டு வேற ஏதாவது பண்ணுவார். சரி அது பண்றாரா பார்க்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு கருட வாகனத்துல பெருமாள் வரும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான், பூனலை அறுத்து போட்டுட்டு ஏதோ ஆடா போடான்னு ஏதோ பேசியிருக்கான். பார்க்குறவங்கெல்லாம் இவன் ரங்குக்கு கடன் குத்துக்கிறான், அவன் திருப்பி கொடுக்கல, அதனால தான் ரங்குவை வந்து இவன் ஏதோ திட்டின்னு இருக்கான் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வரான், வந்து டேய் பத்தியாடா அவா பத்திரிகையில் என்னை பற்றி போட்டிருக்கு அப்படின்னு. என்னடான்னா அந்த பத்திரிகையை எடுத்து பார்த்தா அதில் வந்து சனாதனத்தில் ஒரு பகுத்தறிவு சுடர், இவர் தீவிர ஐயங்கார் பார்ப்பனர், ஆனால் இவர் வந்து பகுத்தறிவு சிந்தனைகளுடன் இருக்கின்றார் அப்படி இப்படின்னு இவன் ஃபோட்டோவை போட்டு செய்தியெல்லாம் வந்திருந்துதான். அப்போ ரங்கு கேட்குறான், டேய் இது உனக்கே நல்லா இருக்காடா, உங்க அப்பா ஆறாவது ஐயங்கார், அவருக்கு பிள்ளையா பிறந்துட்டு, ஆ அவருக்கு பிள்ளையா பிறந்தா அவர் கொள்கையெல்லாம் ஏற்றுக்கணும்னு அர்த்தமா? உங்களுக்கெல்லாம் வந்து சிந்திக்கிறதுக்கே தெரியாதுடா, சிந்திக்கிறதுக்கு கூட நீங்க யாரும் ட்ரை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு அவன் போயிடுறான். ஒரு நாள் ரங்கு கடைக்கு ஆறாவது ஐயங்கார், அதான் நம்ம ஆவி அரசுடைய அப்பா வரார். வந்துட்டு அப்பா வரது இங்கே வந்தானா அப்படின்றாரு. உடனே அவன் ரங்கு கேட்குறான், யாரு? ஆ வி அரசுவா? இப்படி தாண்டா அவன் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், ஏன்டா நீங்களாம் எதுவும் சொல்லக்கூடாதா? இல்லை மாமா, அவன் கோவையா சில நேரம் பேசுறத பார்த்து எங்களுக்கே சந்தேகம் வந்துடுறது அப்படின்றான் ரங்கு. சொல்லிட்டு சரி மாமா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க இருந்தானே, அதான்டா இதெல்லாம் பொண்ணு பார்த்துருக்கு. எங்கே பார்த்துருக்கீங்க? அதே ஏதோ அந்த திருமஞ்சன காவேரி பக்கத்தில் இந்த தாத்தாச்சாரியார் காலனின்னு ஒன்று வந்திருக்காம அங்கே தான். பொண்ணு பேர் லோச்சனியா? எப்படா கரெக்டாக சொல்கிறேன்? இல்லை அவள் அப்பா வந்து எனக்கு ஒன்று விட்ட மாமா முறை வேணும். ஆமாம் அந்த பொண்ணு ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோடு இருக்குமே, இது வரது இந்த மாதிரின்னு. ஏய் இல்லடா அதெல்லாம் சொல்லலடா, நீ வந்து சொல்லிப்படாதடா. சரி அவ என்ன சொல்றா, கொடுக்குறேன்னு தான் சொல்றா, பார்ப்போம் அப்படின்ட்டு போறாரு. இது நடுவில் வரது என்ன பண்றான், அந்த குடுமி கத்தரிப்பு போராட்டம் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். டேய் இங்க யார் யாரா ஒன்றும் குடுமி வச்சுட்டு இருக்கா அப்படின்னா பப்பு குட்டின்னு ஒருத்தன், அவன் ஒரு குடுமி வச்சுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் இவனுக்கு பொண்ணு பார்த்துருக்கா பாருங்க லோச்சனி, அவளோட தம்பி விஜயராகவனா விஜின்னு சொல்லுவா, அவனுமே குடுமி வச்சுன்னு இருக்கான். இல்லடா அது நான் ஒரு குடுமையாவது கத்தரிக்கணும் அப்படின்ட்டு அங்கே ஒரு டெய்லர் கடையிலேருந்து கத்திரியை வேற பத்திரமா வாங்கி வச்சிருந்துருக்கான். இந்த பப்பு குட்டிக்கு ஒரே கோவம், டேய் ஏன் தலைமயிறு ஏன் குடுமி நான் வச்சுன்னு இருக்கேன், இவன் யாரா என்ன கேட்கறது, இவனை கேட்டு தான் நான் தான் வச்சுக்கணுமா அப்படின்னா, டேய் இதை பாடுறா அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கா, நீ கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராம அப்படி சுத்திண்டு வா அப்படின்றான். இது நடுவில் அந்த தம்பி இருக்கானோ இல்லையா, அவன் குடுமியை கட் பண்ணாதான் கல்யாணம் இப்படின்லாம் வேற கண்டிஷன் போட்டுன்னு இருக்கான். ஒரு வழியா கல்யாணமும் நிச்சயம் ஆயிடுத்து, அவன் குடுமியை கட் பண்ணல. ஆனா இவன் பாருங்க, இந்த மந்திரங்கந்திரம் சொல்லி கல்யாணம் இதெல்லாம் ஒத்து வராது, நான் வந்து பகுத்தறிவு திருமணம் தான் செய்து கொள்ள போகிறேன் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் ஏதோ கையில காலில் விழுந்து ஒரு வழியா சம்மதிக்க வச்சு கார்த்தால வந்து வைதிக முறைப்படி திருமணம், அதுக்கப்புறம் ராகு காலத்துல பகுத்தறிவு திருமணம் அதையும் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் ஆன உடனே இந்த லோச்சனி இது மாதிரி சின்ன வயசுலயே வேண்டுதல், அப்படியே கல்யாணம் ஆன கையோட திருப்பதிக்கு வரேன்னு வேண்டிட்டு இருக்கான உடனே இவன் வழக்கம் போல முடியாதுன்னு இருக்கான். எல்லாரும் என்னடா இப்படி சொல்றானே யோசிச்சுட்டு இருக்கும்போது லோச்சனி என்ன பண்ணியிருக்கா, அந்த வரது ஆர் ஆவி அரசு அவனை அப்படியே மாடி கூட்டு போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சலாம் கேட்ட உடனே சரி நான் வரேன் அப்படின்ட்டான். அங்கே போயிட்டும் என்ன பண்றான்னா, இங்கே எத்தனையோ குழந்தைகள்லாம் ஏழையா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, உனக்கு தங்கத்தேர் தேவையா அப்படின்னு பெருமாளை பார்த்து கேட்டுட்டு வந்தானா. ஆனா பாருங்க, ஒரு தடவை ரங்கு கேட்குறான், டேய் அந்த பொண்ணு வந்து ஒரு திருமஞ்சனம் புறப்பாடு விடாது, அவ்வளோ பக்தி சத்தையா வந்து பிரதட்சணை பண்ணிட்டு வருவா, நீ போய் அப்படின்ன உடனே அதுக்கு வரது சொல்லியிருக்கான், அதெல்லாம் பேசி பேசி மாத்திடலாண்டா அப்படின்னு. ஆனா பாருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வரதும் மாறல, லோச்சனியும் மாறல, ரெண்டு பேரும் அப்படியே தான் இருக்கா. இவன் வந்து அந்த பகுத்தறிவு பாசறை அதிலெல்லாம் போயிட்டு இருக்கான், நிறைய மீட்டிங்லலாம் கலந்துக்கிறான். அங்கே வேற பிஏ படிச்சுட்டு ஏதோ ஒரு திருச்சியில கம்பெனியில் ஆடிட்டரா ஒர்க் பண்றான், ரொம்ப பிஸியாக இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோமே. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு ஏதோ பகுத்தறிவு தினமா, அதனால ஒரு குடுமியை கட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பப்பு குட்டி தான் மாட்டினான்ட்டு அவனை துரத்தின்னு ஓடி இருக்கான். அதுக்கப்புறம் அவன் எங்கேயோ செவிரேறி குச்சி ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா லோச்சனி அவள் என்ன பண்ணியிருக்கான், அந்த பப்புக்குட்டியோட வீட்டுக்கு போயிட்டு அவள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். என்னடி உன் நாம்டி அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், எங்கள் ஆத்துக்காரர் பார்க்கறதுக்கு தான் சாதுவாக இருப்பார், அவர் கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கையில் விலங்கு போட்டு தெரு தெருவாக இழுத்துட்டு போக வச்சிருவார். இல்லை மாமி நீங்கள் மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து இவ்வளோ சொல்லி பார்த்தேன், ஆனால் கேட்க மாட்டேன்றார். சரி உன்னை எப்படி வச்சுன்னு இருக்கான்? அதெல்லாம் நல்லா தான் வச்சுன்னு இருக்கார். இந்த பராசக்தி, வேலைக்காரி, ஓர் இரவு, இந்த படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போறார். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வாங்கிட்டு வரார், அல்வாலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறார். ஆனால் என்னோ தெரியல, அந்த குடுமினா மட்டும் மனுஷன் அப்படியே கொஞ்சம் கொதிச்சு போயிடுறார் அப்படின்னு. என்னடி நட்சத்திரம்? உத்திரட்டாதி. அதான் அது அப்படிதான் படுத்தும் பங்குனி வரைக்கும். பங்குனி வரைக்குமா? ஏண்டி அழுத்துக்கிற? சக்கரத்தாழ்வாருக்கு நாற்பத்தெட்டு நாள் நெய் விளக்கேற்று எல்லாம் சரியாயிடும். ஆமாம், ஏதோ பூசினா மாதிரி இருக்கு, உண்டாயிருக்கியா அப்படின்னா. ஆமா மாமி அப்படின்றா. சரிடி, அந்த ஹிரண்யனுக்கு பிரகலாத மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா மாதிரி உனக்கு ஒரு குழந்தை பிறந்து அவன் அப்பனை திருத்துறதா பார்க்கலாம் அப்படின்றா. அதே மாதிரி இவளுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. நம்ம ஆவி அரசு என்ன பண்றாரு, இந்த குழந்தைக்கு இங்கர் சால் அப்படி பேர் வைக்கணும்னு குதிக்கிறான். ஆனா அப்பாக்கோ கோவிந்தராஜன் பேர் வைக்கணும் அப்படின்னு கடைசியில லோச்சனி சொல்லிட்டா, ரெண்டு பேரும் கிடையாது, பரத்வாஜ் அப்படின்னு பேர் வச்சு பத்தாச்சி அப்படின்னு கூப்பிடுறான். இவனை என்ன பண்ணா, குழந்தையோட தனியாக, அந்த குழந்தை கொஞ்சம் வளருது இல்லையா, அப்போ அந்த குழந்தை அப்படி மழையில பேசிட்டு இருக்கும்போது எங்க அப்பா மாதிரி சொல்லு, கடவுள் இல்லை சொல்லு அப்படின்றது அது கில்கா புல்கா அப்படின்றது. ஆனால் இப்போ வந்து லோச்சனி கொஞ்சம் சமுத்தாயிட்டான். இந்த மாதிரி இங்கர்சால் நினைவு தினம் அப்படின்னு அந்த பகுத்தறிவு பாசறை தோழர்கள்லாம் வந்து இவரை பார்த்து நிதி திரட்டணும்னு வந்திருக்காங்க. இவ சொல்லிட்டா, இல்லை அது குழந்தை வேற ஆயிடுத்து, அதனால நிறைய செலவு இருக்கு, நீங்கள் அடுத்த வருஷம் பார்த்துக்காங்க. இல்லை அது தோழர் ஆவி அரசு அவர் கோச்சிப்பார், அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தான் வந்து நிறைய சங்கம்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த பத்திரிகைகள் அங்கெல்லாம் போய் நீங்கள் காசு கேளுங்க, இவர்கிட்ட வராதிங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டான். வரது வீட்டுக்கு வந்தோன்னே கேட்குறான், இந்த மாதிரி இந்த இங்கர்சால் நினைவு தினம் வருத, யாராவது வந்தாங்க? அப்படி யாரும் வரலையே, மறந்துட்டாங்களா அப்படின்னு வரதுக்கு ஆச்சரியம். அதுக்கப்புறம் மறுபடியும் உண்டாயிருக்கா லோச்சனி. இந்த நேரத்தில் அந்த குழந்தை பத்தாச்சி இருக்கு பாருங்க, பரத்வாஜ், என்னவோ தெரியல தடுப்பூசி போடுறது மிஸ் பண்ணிட்டாளா என்ன அப்படின்னு கக்குவான் இருமல். பாவம் குழந்தை வந்து அப்படியே கண்ணு கண்ணுன்னு இருமின்னு இருக்குங்க, ராத்திரி எல்லாம் தூங்க முடியல, அப்படியே ஜுரம் அனத்துறது. அதுக்கப்புறம் அங்கே தேவி டாக்கிஸ் பக்கத்தில் இருக்க அந்த பாலாஜின்னு ஒரு டாக்டர், அவர் தான் அந்த குழந்தை டாக்டர் போல இருக்கு, அவர்கிட்ட கொண்டு போகிறாங்க. அவ லோச்சனி எடுத்துகிட்டு போனாலாம், அவர் வந்து என்ன சொல்லிட்டாராம், இல்லை இல்லை குழந்தையோட அப்பாவோட வாங்கோ அப்படின்ட்டாராம். உடனே வந்து வரதுவையும் கூப்பிட்டு போகிறான். போன உடனே டாக்டர் சொன்னாராம், என்னங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதுக்கு மேலே என்னால் ஓப்பனாக சொல்ல தெரியல. மெட்ராஸில் வந்து அந்த குழந்தைகள் நல மருத்துவமனை, அரசு மருத்துவமனை இருக்குது, அங்கே கொண்டு போங்க. இது போகலன்னா போகலன்னா பழைக்கிறது கஷ்டம், இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அது பாருங்க, அப்படியே லங்ஸ் எல்லாம் வந்து சளி கட்டின்னு இருக்கு, குழந்தையால மூச்சு விட முடியல, அது டெம்பரேச்சர் வேற ஏறின்னு இருக்கு, பல்ஸ் எல்லாம் டவுன் ஆகிட்டு இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மெட்ராஸ் எக்மோர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருங்கோ அப்படின்றாராம். இவ வந்து சரி ராத்திரி ட்ரெயினுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது லோச்சனி அவ சொல்லலாம், வாங்கோ போயிட்டு சக்கரத்தாழ்வான போய் பார்த்துட்டு வருவான். இவனுக்கு டக்குன்னு உரைக்கிறது, ஆழ்வானா? ஆமா, பின்ன என்ன நாற்பத்தெட்டு நாள் விளக்கு போட்டிருக்கேன், என் குழந்தைய காப்பாற்ற முடியாது, இதெல்லாம் ஒரு தெய்வமா? இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்ன கடவுள் இல்லை. ஆமாண்ணா எனக்கு இப்பதான் புரியுறது, போய் நேராக போய் கேட்டு வந்துடுறேன், கிளம்புங்க, அங்க இருக்க விளக்கெல்லாம் உடச்சி போட்டு வந்துடுறேன், கிளம்புங்க நீங்க அப்படின்றான். அப்படியே குழந்தைய ரெண்டு கையிலையும் எடுத்துட்டு லோச்சனி போறா சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு. பின்னாடியே வரதவும் நடந்து போறான். அங்க சன்னதி முன்னாடி அந்த குழந்தைய போட்டுட்டு, ஒன்ன நம்பி நான் இப்படி கைவிட்டுட்டியே, இந்த குழந்தைய வந்து இப்படி ப நிலைமையில பாக்குறதுக்கான அவனுக்கு விளக்கேத்தின, நீ எல்லாம் ஒரு தெய்வமா அப்படின்றான். அவன் சொல்றான், அது பாரு சரி போதும், நான் நைட்டு வந்து அந்த டூட்டுகோரின் எக்ஸ்பிரஸில் டிக்கெட் கிடைக்கிறதா பார்க்குறேன் அப்படின்னு குழந்தைய எடுத்துகிட்டு வரான். அப்போ வந்து சரி ட்ரெயினில் போகிற அளவுக்கு குழந்தைக்கு சக்தி இருக்கா என்ன ஏது அப்படின்னு கேட்கலான்ட்டு மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறான். குழந்தை அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. குழந்தைய பார்த்த உடனே டாக்டர் சொல்கிறாராம், இல்லை நீ ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போக வேணாம் அப்படின்னோடனே இவனுக்கு பகீர்னு ஆயிடுறது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நீங்கள் என்ன கொடுத்தீங்க அப்படின்னாராம். உடனே லோச்சனி சொல்கிறா, இல்லை நான் ஒன்றும் கொடுக்கல, இல்லை நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னோடனே, அது சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டியே நியாயமா, உனக்கு இவ்வளோ நாளாக விளக்கேத்தினே, என் குழந்தைய நீ இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு கேட்டேன். அப்போது பாலாஜி டாக்டர் சொன்னாராம், இல்லை சளியெல்லாம் கிளியர் ஆகிடுத்து, டெம்பரேச்சரும் இறங்கிடுத்து, பல்ஸும் நார்மல் ஆகிடுத்து, நீங்கள் குழந்தைய வீட்டுக்கு கொண்டு போகலாம், அவன் நல்லா ஆயிட்டான் அப்படின்றாராம். அத்தோட அந்த இடம் கட்டு. அதுக்கப்புறம் ரங்கராஜன் அவர் இங்கே மெட்ராஸுக்கு வந்து எல்லாம் படித்து முடிச்சுட்டு பெங்களூரில் அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் இங்கே வரார். நேராக ரங்கு கடைக்கு போகிறார். அங்கே அந்த பன்னெண்டு திருமண் இட்டுண்டு கட்டு குடுமியோட ஒரு ஐயங்கார் சுவாமி இருக்கிறத பார்க்குறார். அவர் வந்து என்ன ரங்கராஜா சௌக்கியமா அப்படின்றாரு. ஆ சௌக்கியம், சுவாமி யாருன்னு தெரியலையே அப்படின்னா இந்த ரங்கராஜன். உடனே ரங்கு சிரிச்சுட்டே சொல்றானா, டேய் நம்ம வரதுடா அது ஆவி அரசுவா, அதெல்லாம் விடுப்பா. எம்பெருமானார் அந்த ஸ்ரீபாஷ்யத்துல ஒரு சூத்திரத்துக்கு நாற்பது பக்கம் வியாக்கியானம் எழுதியிருக்காரு தெரியுமா அப்படின்னு உடனே இவனுக்கு ஒண்ணுமே புரியல ரங்கராஜனுக்கு. அப்போ மணி அடிக்கிற சத்தம் கேட்ட உடனே புறப்பாடாயிருக்கோம், ரங்கு அதை லோச்சி வந்தா இந்த சாவியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு வரதராஜ ஐயங்கார் கோவிலுக்கு கிளம்புறார். டேய் என்னடா ரங்கு இது? ஆமாண்டா எல்லாம் அந்த சக்கரத்தாழ்வான் தான் அப்படின்னும் போது நிஜமாவா சொல்ற அப்படின்றா. அப்போ ரங்கு சொல்றான், அது ஒன்றும் இல்லை, இவ டாக்டர் கிட்ட குழந்தைய கொண்டு போன உடனேயே அவர் மருந்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் அப்படின்னு இருக்கார். ஆனால் இவ தான் டாக்டர் கிட்ட சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை கூட்டின்னு வர மாதிரி இந்த மாதிரி சொல்ற மாதிரி இதெல்லாம் பண்ணா அப்படின்னும் போது லோச்சி பின்னாடியே வர, அவர் வந்தாரா அப்படின்னு உடனே சாவி கொடுக்குறாருன்னா, ஐயோ இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடாதீங்கோ, அவர் கதையா எழுதிட போறார் அப்படின்றா லோச்சனி. அப்போ அந்த பரத்வாஜ் பத்தாச்சி, கூடவே அந்த இன்னொரு பொன் குழந்தையும் வருது. அவர் கேட்குறாரு என்ன பேர் அப்படின்னு, வைதேகி அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி திங்கள் அப்படின்னு மழலையில திருப்பாவை சொல்றது அந்த குழந்தை. நண்பர்களே, இந்த கதையை கேட்ட பிறகு அஃப்கோர்ஸ் நண்பர் கேஎம்விக்கு வேற விதமாக தோணும். உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது அப்படின்றத நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. என்னுடைய கருத்து என்ன, இந்த கதையை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றத அடுத்த வாரம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ போன வாரம் நம்ம பார்த்த பதினேழாம் நம்பர் வீட்டு நாய் அந்த கதையை பற்றி சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிறேன். அதாவது சுதந்திரமா கட்டுப்பாடுகளா, இதுல எந்த எது சிறந்தது அப்படின்னா ரெண்டுமே தேவைதான். சுதந்திரமும் வேணும், அதே சமயத்தில் கட்டுப்பாடுகளும் வேணும். கட்டுப்பாடுகள் இல்லாத சுதந்திரம் அப்படின்றதும் தப்பு, சுதந்திரமே இல்லாம கட்டுப்பாடுகள் அப்படின்றதும் தப்பு. ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இன்னைக்கு நிக்கிறத நம்ம பார்க்கறோம். சுருக்கமாக சொல்லணும்னா arts college versus engineering college அப்படின்னு நிறைய வீடியோக்கள் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆர்ட்ஸ் காலேஜ்லாம் எந்த விதமான கெடுபிடியும் கிடையாது. இந்த அசைன்மெண்ட்டுன்றது அதுன்றது இதுன்றது போட்டு பிடிஞ்சி எடுக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்ஜினியரிங் காலேஜில் அப்படி கிடையாதுங்க. அதுவும் தனியார் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் போட்டு நிறைய காலேஜில் இந்த மாதிரி தான் வந்து படி படின்னு டார்ச்சர் பண்ணுறாங்கன்றது இந்த கால பசங்களுடைய ஒரு குறையாக இருக்கின்றது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சரிங்க ஆர்ட்ஸ் காலேஜில் நீங்கள் படிக்கிறீங்க, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது, நீங்கள் படிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, காலேஜுக்கு வந்தால் வாங்க, இல்லை காண்டனேஷன் ஃபீ கட்டி எக்ஸாம் எழுதிட்டு போங்க. ஆனால் படிச்சுட்டு என்ன வேலைக்கு போக போகிறீங்க? இங்கே கட்டுப்பாடுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்குது, இல்லை அட்லீஸ்ட் வேறு எங்கேயாவது ஒரு வேலை கிடைக்குதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வெறும் சுதந்திரமாக சுற்றுறோம், எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு வருஷம் சுதந்திரத்துக்காக கடைசி வரைக்கும் உங்கள் ஃபியூச்சரையே வேஸ்ட் பண்ண போறீங்களா அப்படின்னு. வேற இங்கே பார்த்தீங்கன்னா ரைட்டுங்க, நாலு வருஷம் படிக்கிறீங்க, கட்டுப்பாடுன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மட்டும் என்னவா கழுத்தில் சங்கிலி கட்டின நாய் மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனியில் போயிட்டு பொழுதன்னைக்கு அவனுக்கு வேலை செஞ்சுன்னு சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்க போறீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு சுதந்திரம்ன்றது என்றைக்குமே இல்லையே அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த கல்யாணம் அப்படின்றது வந்து சுதந்திரத்தை பறிப்பது. சி அந்த காலத்து ஜெமினி கணேசன் தங்கவேலு காமெடியிலேருந்து கல்யாணம் பண்ணிக்கினா சுதந்திரம் போயிடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஆம்பளைகள் மட்டுமே சொல்லியிருந்த காலம் போயிட்டு இன்னைக்கு பெண்களும் என்ன பண்ணாங்க, ஐயய்யா நான்லாம் வந்து கல்யாணம்லாம் பண்ணிக்கின்னு எனக்கு கட்டுப்பட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு. அடுத்தது என்ன சொல்றாங்க, நான் கமிட் ஆகிறதுக்கு இன்னும் தயாரா இல்லை, I don't know whether I am ready for commitment. இது எப்படி ஏதாவது கோர்ஸ் நடத்துவாங்களா, கமிட் ஆவது எப்படி? ஆஹா, ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று அப்படியே வாயில விட்டேன்னு நான். கமிட்டாக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சா நல்லா கல்லா கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பால்ய விவாகம், அதுலேருந்து வந்து பதினெட்டு வயசு, இருபது வயசு, மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஆண்களைகளுக்கும் ஒரு இருபத்தோரு வயசுக்குள்ள பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன் அவங்கெல்லாம் வந்து இப்படி ஏதாவது கோர்ஸ் போயிட்டு தான் வந்து கமிட் ஆனாங்களா? அவங்கெல்லாம் வந்து நம்ம தாத்தா காலத்தில் அவங்கெல்லாம் வந்து நல்லா குடும்பம் நடத்தி நம்மளெல்லாம் பெற்று வளர்த்து படிக்க வச்சு இவ்வளோ பெரிய ஒரு வம்ச பரம்பரையை உருவாக்கலையா? இன்னைக்கு என்ன புதுசாக வந்து முப்பத்தஞ்சு வயசானோன்னு இல்லை எனக்கு கமிட் ஆகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்க. நான் விருதாச்சலத்தில் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்போ வந்து என்னுடைய ஒரு காலனியில் இருந்தோம். அந்த பக்கத்து வீட்டுக்காரர், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார்.
சரி, சுருக்கமாக குமார்னு வச்சுக்கலாமா அவர் பேர். பக்கத்து வீட்டுக்கார் பேர் வந்து கண்ணன்னு வச்சுக்கலாம். ஒரு நாள் காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். கண்ணன் வந்து வீட்டு கதவை தட்டினாரு. என்ன கண்ணன் அப்படின்னு. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்க. இல்லை, இது இந்த நான் வீட்டுக்குள்ளே போய் தூங்க போகிறேன். சரி தூங்குங்க. இல்லை நீங்கள் வீட்டை வெளில பூட்டிட்டு சாவியை வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு மணிக்கு திறந்து விட்டா போதும் அப்படின்னாரு. என்னங்க உங்களை உங்கள் வீட்டில் வச்சு நான் பூட்டணுமா? ஏன் ஏதாவது சிகரெட்டை நிறுத்துறேன், இல்லை வேற எதையாவது நிறுத்துறேன்? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, குமார் வரேன்னு சொல்லிக்கிறான். இதில் என்னங்க இருக்கு? இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குன்னு. ஐயா சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க அவன், அதனால தான் நீங்கள் என்னை பூட்டிருங்க அப்படின்னாரு. சரி ரைட்டு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் உள்ளே வச்சு பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி எட்டரை மணிக்கு அந்த குமார் வந்தார். வந்தவர் என் வீட்டு கதவை தட்டினார். ஆ என்னங்க அப்படின்னு. அது கண்ணன் இல்லையா அப்படின்னாரு. நான் அப்படியே எட்டி பார்த்துட்டு, இல்லை போல இருக்கேன், பூட்டி இருக்குதே அப்படின்னு. இல்லையே நேற்று அவனுக்கு நைட் டியூட்டி ஆச்சு, எங்கேயும் போயிருக்க மாட்டானே. எனக்கு தெரிலங்க, நான் காலைல வரும்போது பூட்டி தான் இருந்தது, எங்கே போனாலும் தெரியல, அவரோட ஊருக்கு போயிருப்பாரோ என்னவோ தெரியல அப்படின்னு. ஊருக்கு போகிறதா இருந்தால் அவன்கிட்ட சொல்லியிருப்பானே, நாளைக்கு லீவு கூட போடல, டியூட்டி தான் இருக்குன்னு சொன்னால் சரி ரைட்டு அப்படின்ட்டு அவர் நவுந்துட்டாருங்க. நானும் கதவை தாப்பாடு போட்டு வந்துட்டேன். அஞ்சு நிமிஷம் இருக்கும், மறுபடியும் கதவை தட்டினார். யாரான்னு பார்த்தா குமார். என்னங்க அப்படின்னு. சாவி கொடுங்க. சாவியா? எந்த சாவி? அதான் கண்ணன் வீட்டு சாவி. அவர் வீட்டு சாவி என்கிட்ட எங்கெங்க இருக்குது? அவரே பூட்டிட்டு போயிட்டாரு, என்ன கேட்குறீங்க? கண்ணன் உள்ள இருக்கான், அவன் தான் சொன்னான் சாவி உங்ககிட்ட இருக்கு, வாங்கி திறங்கன்னு. இப்போ அவர் அசிங்கப்பட்டு நிற்பாரா இல்லை நான் அசிங்கப்பட்டு நிற்கிறேனான்னு தெரியல. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு. கொஞ்சம் இருங்க அப்படின்னோட பக்கத்து வீட்லேருந்து அவர் குரல் கொடுக்குறாரு, அருண் சாவியை கொடுங்க அப்படின்னு. சரிட்டு சாவியை கொடுத்து, என்னங்க இப்படி என்ன சங்கடத்தில் மாட்டி விட்டீங்களே அப்படின்னு. அப்போ அந்த குமார் சொன்னார், வேறங்க இதெல்லாம் பழைய டெக்னிக்குங்க, நான் போகிற வீட்டிலலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் பண்ணுவாங்க, வெளில பூட்டிட்டு பின்பக்கமாக சில பேர் வீட்டு கதவு இருக்கு இல்லையா, பின்பக்கமாக வந்து முன்னாடி பூட்டிட்டு போயிடுவாங்க. சரி எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. இது சாதாரண விஷயங்க, அது அப்படி ஜன்னல் வழியாக போயிட்டு கண்ணன் அப்படின்னு குரல் கொடுத்த உடனே அப்படியே தன்னை அறியாமல் வந்து ஆ அப்படின்னு குரல் கொடுத்துட்டான் அவன் மாட்டிக்கினான், இந்த மாதிரி எத்தனை வீட்டில் பண்ணியிருப்பேன் நான் அப்படின்னு. காரணம் என்னன்னா, அவரே ஒரு தடவை சொன்னார், ஏங்க இது மாதிரி வந்து ஃப்ரெண்டு வீட்டெல்லாம் போய் டார்ச்சர் பண்ணின்னு இருக்கிறீங்களா, அதுவும் சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி பத்து மணி பதினோரு மணின்னு உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். அது அவங்க வீட்டில் அந்த ஊட்டம்மா நங்குன்னு கொண்டாந்து காஃபி டம்ளர் வைக்கும்போதாவது புரிஞ்சிருக்கணும், இந்த ஆள் வருது பிடிக்கல அப்படின்னு. அதை பற்றி அவர் கவலையப்பட மாட்டார். கடைசியில் அந்த வீட்டில் இருக்கவங்க வேறு வழி இல்லாமல், எப்பா நாளைக்கு நிறைய வேலை இருக்குது, நான் தூங்கணும், நீ போயிட்டு இன்னொரு நாள் பார்க்கலாம் வா அப்படின்னு கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா வெளில தள்ளுவார். கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னும் போது, எல்லாம் சரிதாங்க, வீட்டுக்கு போய் மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன், யார் இருக்கா வீட்டில் சொல்லுங்கள், அப்படியே சும்மா டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கணும், ஏதாவது புத்தகத்தை படிச்சுன்னு உட்காந்துருக்கணும், பேச்சு துணை கூட ஆள் இல்லை, அதனால தான் இப்படி ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க கிளம்பிடுறேன் அப்படின்னு. எந்த சுதந்திரத்துக்காக அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணாரோ அந்த சுதந்திரமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாகி விட்டது. பார்த்தீங்களா?
இன்னைக்கே பல பேர் சொல்றோம், கல்யாணம் பண்ணா நேரத்துக்கு வீட்டுக்கு வரணுன்றாங்க அப்படின்னு. டேய், வீட்டுக்கு போனா உனக்காக ஒரு ஜீவன் அங்க காத்து நிக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. யாருமே இல்லாத ஒரு வெத்து வீட்டை திறந்து உள்ள நுழையிறதுன்றது ஒரு நாள் பண்ணலாம், ரெண்டு நாள் பண்ணலாம். காலத்துக்கும் இந்த மாதிரி இருக்கணும்னா எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் அது. அது புரிய மாட்டுது. ஒரு கட்டுப்பாடுகள் அப்படின்றது வேணும். அது இல்லாம தறிகெட்டு பறந்தா, அது பாருங்க, இந்த கட்டுப்பாடுகளற்று பறக்கும் அந்த சிட்டுக்குருவியை பாருங்கள் அப்படின்னா, ஒரு சின்ன புழுலேருந்து மிகப்பெரிய யானை வரைக்கும் அதுங்களுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்கு, கட்டுப்பாடுகள் இருக்கு. ஒரு புலி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டெரிட்டோரி இருக்கு, அதை தாண்டி அது போகக்கூடாது. அதுதான் அந்த சட்டத்திட்டம்ன்றது, காட்டு சட்டம். அவங்களும் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் இருக்காங்க. எந்த விலங்கும் வந்து சட்டத்தை மீறி நடக்கிறதில்ல, கட்டுப்பாடுகளை மீறி நடக்கிறது இல்லை. அந்தந்த பகுதியில் அந்த பறவைகள் இருக்கும், விலங்குகள் இருக்கும். நாயெல்லாம் அந்த பார்டர் தாண்டி போவாது, பார்த்துருக்கீங்கல்ல. ரெண்டாவது, விலங்குகளாக இருந்த நாம் இன்னைக்கு நம்ம பகுத்தறிவில் மனிதர்களாக இருக்கின்றோம். விலங்குகள் வேற, நாம வேற. அது ஐந்தறிவு, நாம் ஆறு அறிவுன்னு பெருசா சொல்லிக்கிறோம். அப்புறம் மறுபடியும் அந்த விலங்கு மாதிரி போனோம்னு நினைச்சுன்னு கேவலமா இல்லை? வளர்ச்சின்றது மேலே போகணும். மறுபடியும் நான் வந்து நாய் மாதிரி, நரி மாதிரி, அந்த பன்னி மாதிரி போறேன் அப்படின்னு சொன்னா, இதை போயிட்டு வந்து நாகரிகம்னு சொல்லின்னு ஒரு கும்பல் சுத்தி நிற்கிறே, இது என்னன்னு சொல்றது? சுதந்திரமும் வேணும், கட்டுப்பாடுகளும் வேணும், ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கணும். வெறும் சுதந்திரம் மட்டும் அப்படின்றதோ இல்லை வெறும் கட்டுப்பாடுகள் மட்டுமோ அப்படின்றது வந்து அது அனர்த்தத்தை தான் விளைவிக்கும். இன்னைக்கு வந்து அந்த கம்யூனிசம் அது வந்து யங்ஸ்டர் மத்தியில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் அவன் கொஞ்சம் பெரியவனாகி ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆகி குடும்பம் ஆகிட்டான்னா கம்யூனிசம் பக்கமே போறதில்லை. அப்படின்னா காரணம் என்னன்னா, இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை உடைச்சா அதுதான் வந்து புரட்சி அப்படின்னு நினச்சின்னுக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகள் இவனுக்கு கல்யாணம் ஆகி இவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும் போது தான் ஆமாமா இந்த கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு அவன் பிள்ளைக்கு கட்டுப்பாடு சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் புரியாது, அப்பன் ஆகும்போது தான் அது புரியும். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.